ஒரு வருடம் நம்ம வாழ்க்கையிலிருந்து அமைதியாக வெளியேறி போயிடுச்சு. சந்தோஷங்களும் போயிருக்கும், கண்ணீரும் சேர்ந்தே போயிருக்கும். ஆனா இன்று ஒரு புதிய சூரியன் உதயமாகுது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இந்த வருடம் நம்ம வாழ்க்கையை மாற்றப் போகிற ஆண்டா இருக்குமா, இல்ல பழைய கஷ்டங்களே தொடருமா? இந்த கேள்விக்கு பதில் எதிர்காலத்துல இல்ல, இறைவன் முன்னாடி நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போராட்டம் இருக்கு. யாருக்கோ கடன், யாருக்கோ நோய், யாருக்கோ வேலை இல்லாமை, யாருக்கோ மன அமைதி இல்லாத வாழ்க்கை. வெளியே சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள அழுதுட்டே இருக்கிற பல மனசுகள் இருக்கு. ஆனா இந்த உலகத்துல ஒரு சக்தி இருக்கு. நீ பேசாம உன் கண்ணீரை பார்த்து பதில் சொல்லும் சக்தி. அந்த சக்திதான் இறைவன். புத்தாண்டு நாள்ல முதல் நிமிஷம் எப்படி ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரிதான் முழு வருடமும் நகரும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, புத்தாண்டு நாள்ல இறைவன் நாமம் சொல்லுங்க. பணம் கேட்க வேண்டாம், பதவி கேட்க வேண்டாம், ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேளுங்க. என் மனசுக்கு சாந்தி கொடு சாமி. சிவன் அவர் ராஜா இல்ல, அவர் அரசர் இல்ல, அவர் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். உன் பாவத்தையும் உன் வேதனையையும் தூக்கிட்டு நடக்குற தந்தை. நீ தவறு செய்திருந்தாலும் உன்னை திருத்துவார். நீ நொறுங்கியிருந்தாலும் உன்னை மீண்டும் கட்டுவார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த நாமம் இரண்டாயிரத்து இருபத்தாறில் உங்களுக்கு ஒரு கவசம். ஒரு மனிதன் எல்லாத்தையும் இழந்த நிலையில் சிவன் நாமம் மட்டுமே அவனோட துணையாயிருந்தது. அவன் பணக்காரன் ஆகவில்லை, ஆனா அவன் மனசு பணக்காரன மாறிச்சு. சில நேரம் இறைவன் நம்ம வாழ்க்கையை மாற்றுறதுக்கு முன்னாடி நம்ம மனசை மாற்றுவார். இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறில் உங்க வீட்டுக்குள்ள சண்டை குறையட்டும், உங்க மனசுக்குள்ள பயம் மறையட்டும், உங்க முயற்சிகளுக்கு தடைகள் அகலட்டும். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கிற நீ தனியாக இல்ல, இறைவன் உன்னோடதான் இருக்கிறார். கண்களை மூடுங்க, மூச்சை ஆழமா இழுங்க. மூன்று முறை ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய சொல்லுங்க. இரண்டாயிரத்து இருபத்தாறில் உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பம். பழைய கண்ணீருக்கு முடிவு கட்டும் ஆண்டு. இந்த வருடம் உங்க வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் வரும். இறைவன் அருளோடு உங்கள் வாழ்க்கை மலரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் நமசிவாய வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் ஒரு பக்தி வீடியோவில் சந்திப்போம்.